இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வார்த்தையினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நான் உன் சொற்களை கண்டடைந்தேன், அவற்றை உட்கொண்டேன். உம் சொற்கள் எனக்கு மகிழ்ச்சி தந்தன, என் உள்ளத்திற்கு உவகை அளித்தன. அன்று எரேமியா துன்பப்பட்ட வேளை அவர் ஆண்டவரோடு ஐக்கியமாகி தன்னுடைய கட்டான நிலையிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என ஆண்டவரிடம் வாறு வேண்டிக் கொண்டார். ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று வாழ்ந்தவர், இறைவாக்கினராக இருந்தவர். ஆண்டவரையும் அவருடைய வார்த்தைகளையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் வழி நடந்தவர். இன்று எங்களில் எத்தனை பேர் ஆண்டவருடைய வார்த்தையை அன்றாடம் வாசித்து தியானிக்கின்றோம்? நாங்கள் வெறுமனே அதை படிக்கிறவர்களாய் மட்டும் இருந்துவிடக்கூடாது. அதன் அர்த்தத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையும் உயிர் உள்ளது. நாம் ஒவ்வொரு முறையும் அவற்றை படித்து மனதில் இருத்தும் போது நாங்கள் ஒவ்வொருவரும் அன்றாடம் புதுப்பிக்கப்படுகின்றோம். அநேக நேரங்கள்ல நாங்க மனசு சரியில்லாம ஆண்டவருடைய வார்த்தையை படிக்கும் போதோ அல்லது கேட்கும் போதோ எங்களுக்குள்ளாக ஏதோ ஒரு மாற்றம், எங்களுக்காகவே அன்று அந்த வார்த்தை கொடுக்கப்பட்டது போல இருக்கும். ஆண்டவருடைய ஆறுதல் நிறைந்த வார்த்தைகள் எங்களுடைய மனங்களுக்கு சுகம் அளிக்கின்றது. எனவே பிரியமானவர்களே, எரேமியா இறைவாக்கினர் சொன்னது போல ஆண்டவருடைய வார்த்தையை உட்கொண்டு ஆண்டவர் தரும் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்வளிக்கும் வார்த்தைகள் ஆண்டவரிடத்தில் உண்டு. அந்த வாழ்வுக்கு வழிகாட்டும் வார்த்தையை அனுதினமும் வாசிப்போம், தியானிப்போம். அதன்படி நாமும் வாழுவோம், பிறரையும் வாழ வைப்போம். ஆமேன்.